சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
இன்னைக்கு வந்து International men's day, உலக ஆண்கள் தினம் இன்னைக்கு.
கண்டிப்பா.
இந்த நாள்ல நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? ஒரு ஆணா, குடும்ப அளவுலையும் சரி சமூக அளவுலையும் சரி, ஒரு ஆணா எப்படி ஃபீல் பண்றீங்க?
குடும்ப அளவில் எப்படின்னா, ஆணுன்றவர் வந்து ஒரு சுமை தாங்கியவர். அதாவது குடும்ப லெவலில் நம்ம எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவர் தான் வந்து உழைச்சி தன் குடும்பத்தை வந்து இது பண்ணணும். அதுதான் வந்து புருஷ லட்சணம். ஆம்பளைக்கு அழகு என்னன்னா, அவர் வந்து எல்லாருமே எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ டிராஃபிக் ஜாம், அது எல்லாரும் வேலைக்கு போய் அவங்கவுங்க குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு பாடுபடுறாங்க. அவங்க பிள்ளைகள், அவங்க பெண்டாட்டி எல்லாரையும் வந்து பார்க்கறதுக்காக அவங்க பாடுபடுறாங்க. ஆம்பளைங்கிறது வந்து சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. பொம்பளைங்க வந்து நம்ம பெண்கள் வந்து நம்ம நாட்டின் கண்கள். பெண்களை இதுவாக சொல்லலை, இருந்தாலும் இன்னைக்கு ஆண்கள் தினங்கிறதுனால ஆண்களை பற்றி நம்ம ஒரு சில வார்த்தை புகழ்ந்து சொல்லணும் இல்லையா, அதுக்காக சொல்கிறேன்.
ஓகே சார்.
ஆண்கள் வந்து ரொம்ப மிக என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சுமை தாங்கி, கண்டிப்பாக சுமை தாங்கி.
சுமை தாங்கி, சுமை தாங்கி அப்படின்னு சொல்லும் போதே சந்தோஷம் போயிடுச்சு அப்படின்றதும் ஒண்ணு ஒளிஞ்சிருக்குல்ல,
அவங்க வந்து அப்படிலாம் கிடையாது, குடும்பத்துக்காக தானே பண்ண சுமை தாங்கி ஆகுறாங்க. அது அவங்களுக்கு பெருமை தான், அவங்களுக்கு சந்தோஷம் தான் அது.
அப்படிங்களா?
கண்டிப்பாக அவங்க வந்து அதாவது இப்போ கணவர் வந்து உழைத்து கொண்டு வந்து கொடுக்கணும், மனைவியை வந்து அதை இது பண்ணணும். அது வந்து புருஷ லட்சணம். அதே மாதிரி நான் ஒரு சின்ன இது சொல்லிக்க விரும்புகிறேன் நம்ம ஆண்கள்கிட்ட. நிறைய ஆண்கள் நீங்கள் வந்து சுமை தாங்கிய இருக்கீங்க, பிள்ளைகள் பார்க்குறீங்க, உங்கள் மனைவிகள் பார்க்குறீங்க. அதே நேரத்தில் உங்கள் பெற்றோர்களை மறந்துடாதீங்க. உங்கள் பெற்றோர்களையும் நீங்கள் வந்து இது பண்ணணும்.
கரெக்ட், சரியா சொன்னீங்க.
அதுதான் என்ன கேட்டால் உண்மையிலே பெரிய ஆம்பளை லட்சணம். புருஷ லட்சணத்தை தாண்டி ஆம்பளை லட்சணங்கிறது என்னென்னா, பெற்றவர்களை, உங்கள் தாய் தகப்பனை விட்டுறாதீங்க, தயவு செய்து விட்டுறாதீங்க. நீங்கள் என்ன கஷ்டப்பட்டாலும், நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் அதில் கொஞ்சமாக அவங்களுக்கு கொடுங்க. நம்ம இருக்கிறத வச்சு இது பண்ணலாம், அவங்கள ஒதுக்கிறாதீங்க. அதை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன்.
இன்னொரு சின்ன ஒரு கேள்விதான்.
ம்
இப்போ பெண்கள், குறிப்பா நம்மளோட மனைவி அல்லது அம்மா அல்லது அக்கா தங்கச்சி இவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட வந்து நமக்கான மரியாதை அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு நல்லா இருக்கா இல்ல குறைஞ்ச மாதிரி ஃபீல் பண்றீங்களா?
ம்
ஏன்னா அவங்களும் நிறைய வேலைகளுக்கு போறாங்க, வீட்டு வேலைகளும் பாக்குறாங்க, வெளியே ஆபீஸ் அலுவலக பணிகளுக்கும் போறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த சுமைகளுக்கு மத்தியில் நமக்கான ஆண்களுக்கான மரியாதை அப்படிங்கிற ஒரு விஷயம் வீட்டுல எப்படி இருக்கு?
எல்லாமே நம்ம நடந்துக்கிறத பொறுத்து தான்.
ஓ,
கண்ணாடி மாதிரி தான். நம்ம என்ன நடந்துக்கிறோமோ அதான் நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். நம்ம மரியாதையை கொடுத்தோம்னா டபுள் மடங்காக மரியாதை வரும். நம்ம வந்து அன்பை காமிச்சோம்னா டபுள் மடங்காக அன்பு வரும். நம்ம வந்து தப்பாக இருந்துட்டு நம்ம வந்து அதிகாரம் பண்ணணும்னு நினைக்கிறது தப்பு. ஆம்பளைங்கிறது வந்து அதிகாரம்னு கிடையாது, அவங்களையும் மதிக்கணும். அவங்களுக்கும் நம்ம என்னென்ன தேவைங்கிறத நம்ம செய்யணும். நமக்கு இதான பண்ணிட்டாருன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம என்றைக்குமே கிங்காக இருப்போம். கண்டிப்பாக
சூப்பரா ரெண்டு விஷயம் சொன்னீங்க, ஒரே கலர் ரெண்டு மாங்க. பெண்களுக்கு மரியாதையும் கொடுக்கணும், அதே போல நாமளும் நிம்மதியா இருக்கிறதுக்கு இதுதான் வழி, குடும்பமும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிருக்கீங்க.
கண்டிப்பாக கொடுக்கணும். ஆமாம், நம்ம வேலைக்கு போகணும். ஆமாம், மனைவிகளை கஷ்டப்படுத்தக்கூடாது. மனைவிகள்ங்கிறது வந்து நமக்காகவும் நம்ம பிள்ளைகளுக்காகவுமே வந்து வாழ்ந்து இது பண்ணுறவங்க. நம்ம என்ன வேலையோ நம்ம வந்து நம்ம வேலைக்கு போகணும், நம்ம உழைச்சி கொண்டு வந்து கொடுக்கணும். அதை வச்சு அவங்க நிர்வாகம் பண்ணணும். அதுதான் குடும்ப அழகு. நம்ம வந்து மனைவிகளை வந்து ஒரு மிஷின் மாதிரி வச்சுக்க கூடாது. பெண்களை வந்து நம்ம வந்து ஒரு மிஷின் மாதிரி, இப்போ நீங்கள் வேலைக்கு போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, வந்தவொடனே எனக்கு அந்த சம்பளத்தை கொடுங்க, நீங்கள் மாதம் இது பண்ணுங்க, நீங்கள் எப்படி போகணும்னு சொல்லி அவங்கள ஒரு அடிமை மாதிரி சிலர் நடத்துகிறாங்க. அவங்களுக்காக நான் சொல்ல வரேன், அது தப்பு. அவங்களுக்கு என்ன சுதந்திரமோ அதை விட்டுருங்க. அவங்களுக்கு வேலைக்கு போக விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க. நீங்கள் இருக்கிறத வச்சு ரன் பண்ணுங்க. இது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். நம்ம குழந்தைகள் நமக்கு எப்படியோ அதே மாதிரி தான் நம்ம நம்ம பெற்றோர்களுக்கு. நம்ம குழந்தைகள் நம்ம நம்ம எவ்வளோ பிரியமாக வச்சு நம்ம அவங்கள பார்த்து பார்த்து பொத்தி வளர்க்குறோமோ அந்த மாதிரி நம்மளை வளர்த்துருப்பாங்க. அதனால என்ன சொல்கிறேன்னா, பிள்ளைகள் நமக்கு வேணும். நம்ம பிள்ளைகள் மேலே எவ்வளோ பிரியம் இருக்கோ அதே மாதிரி அவங்களோட பிள்ளைகள் நம்ம அவங்கள சுமையாக நினைக்கக்கூடாது. இதை பார்க்குறோம் இதை பார்க்குறோம் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு நினைக்கவே கூடாது. பெற்றவங்களை பாருங்கள், உங்களுக்கு ஆசீர்வாதம் வரும். நீங்கள் பெற்றவங்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் பல் மடங்கு உயர்வீங்க. இது என்னோட இது. அதே மாதிரி இன்றைக்கி நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ, நீங்கள் எப்படி நடத்துறீங்களோ அதே மாதிரி தான் நாளைக்கு உங்கள் பிள்ளைகள் உங்களை நடத்தும். ஏன்னா அதுங்க சின்ன வயசுலேருந்தே பார்த்து வளரும். நம்ம தாத்தா பாட்டியை வந்து நம்ம appa Amma இப்படி பண்ணுறாங்க அப்படின்றது அவங்க மைண்டில் இருக்கும். அது என்னைக்காவது ஒரு நாள் ரிஃப்ளெக்ட் ஆகும். அதனால் நம்ம குழந்தைகள், அம்மா அப்பா, மனைவி எல்லாருமே வேணும். அதே மாதிரி பாட்டி தாத்தாவையும் நிறைய பேர் விட்டுறீங்க. பாட்டி தாத்தா வந்து நம்மளோட மூலஸ்தர்கள் அவர்கள் தான். அவங்க இல்லைன்னா நம்ம கிடையாது. நமக்கு முன்னோர்கள் அவர்கள் தான். முன்னோர்கள் முன்னோர்கள்னுவாங்க. காக்காக்கெல்லாம் சோறு வைப்பீங்க. அவங்க இருக்கும் போது பாருங்க, அவங்க செத்ததுக்கு அப்புறம் அவங்க காக்காக்கு சோறு வச்சு அவங்க பேரை சொல்லி 10 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறதுக்கு, உங்கள் தாத்தா பாட்டி கஷ்டப்படுறாங்களா அவங்களுக்கு போய் சோறு வாங்கி கொடுங்க. அவங்களுக்கு ஏதாவது உங்களால் முடிஞ்ச ஏதாவது பண்ணுங்க. மாதம் இவ்வளோ கொடுங்க அவ்வளோ கொடுங்கன்னு சொல்ல, ஏதாவது உங்களால் முடிஞ்சதை கொடுங்க. எல்லாருக்கும் ஆண்கள் தின நல்வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷம்.
நன்றிங்க, நன்றிங்க.